இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்து நம்ம வந்து ரெண்டு கம்பெனியில் மூணு கம்பெனின்னு ஒர்க் பண்ணியிருப்போம். அப்படி ஒர்க் பண்ண கம்பெனி எல்லாத்தையுமே நம்ம வந்து மெர்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஓல்டு கம்பெனியில் உள்ள அமௌண்ட்டை வந்து ப்ரெசென்ட் கம்பெனிக்கு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவோம். இந்த ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்ப்ளாயருக்கு தான் வந்து போகும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட அக்கௌண்ட்லேயும் வந்து வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சிலரோட அக்கௌண்ட்டில் மட்டும்தான் இந்த ஒரு அப்டேட் வந்து நடைமுறையில் இருக்குது. அது என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து PF அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் வந்து போடும்போது அது வந்து எம்ப்ளாயருக்கு போய் சப்மிட்டட் ஆகும். எம்ப்ளாயர் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் PF ஆஃபீஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலரோட அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயரோட சப்போர்ட்டே தேவை கிடையாது, டைரக்டாக ஃபீல்டு ஆஃபீஸ்க்கு போய் சப்மிட்டட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அக்கௌண்ட் ஹோல்டரோட அக்கௌண்ட்டை தான் இன்னைக்கு வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு 1 மெம்பர் 1 EPF account அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து UAN அப்படி இல்லைனா மெம்பர் ஐடி என்ட்ரு பண்ண சொல்லும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட UAN நம்பரையே இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. மெம்பர் ஐடியை வந்து என்ட்ரு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் UAN entry பண்ணி நீங்கள் கெட் டீடைல் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கீங்களோ எல்லா டேட்டாஸும் கீழே ஓப்பன் ஆகும். இப்போ இந்த UAN பார்த்து இங்கே என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட UANையே வந்து என்ட்ரு பண்ணிட்டு இப்போ கெட் டீடைல் வந்து கொடுக்குறேன். கெட் டீடைல் கொடுத்ததுமே கீழே வந்து பாருங்க எஸ்டாப்ளைஸ்மெண்ட் அப்படின்னு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ எஸ்டாப்ளைஸ்மெண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண கம்பெனியை தவிர மீதி எல்லா கம்பெனியும் இங்கே வந்து ஷோ ஆகும். இதில் எந்த கம்பெனியை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணாமல் வச்சிருக்கீங்களோ அந்த கம்பெனியை செலக்ட் பண்ணணும். இப்போ ஆல்ரெடி இன்ஜினியரிங் சர்வீஸ்ல இருந்து இவர் வந்து டிலைட் கம்பெனிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிலைட் சிஸ்டம் இன்ஜினியரிங் அப்படிங்கிற இந்த கம்பெனியில் உள்ள அமௌண்ட்டை இப்போ அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்க கரண்ட் கம்பெனிக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெம்பர் ஐடியை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி நேம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கம்பெனி நேமை செலக்ட் பண்ணதுமே அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிக் பாக்ஸை வந்து டிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த PF அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் வந்து போடும்போது நான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தது என்னன்னா எம்ப்ளாயருக்கு இந்த ரிக்வஸ்ட் போகாமல் டேரெக்டாக PF ஆஃபீஸ்க்கு போகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து பாருங்க தெரியும், சப்மிட்டட் டு அப்படின்ற இடத்துல வந்து பாருங்க எம்ப்ளாயர் not required அப்படின்னு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி எம்ப்ளாயர் not required அப்படின்னு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ரிக்வஸ்ட்டை சப்மிட் பண்ணும்போது உங்களோட ரிக்வஸ்ட் வந்து எம்ப்ளாயருக்கு போகாமல் டேரெக்டாக PF ஆஃபீஸ்க்கே வந்து போயிடும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களோட PF amount வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். நிறைய கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணாததுனால தான் அவங்களோட அந்த PF amount transfer ஆகிறதுக்கு ரொம்ப நாள் டைம் எடுக்கும். பட் இப்போ வந்திருக்கிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட் தேவையில்லை அப்படின்னு தான் இருக்குது. நான் இன்னும் ஒருத்தருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்ணும்போது எம்ப்ளாயருக்கு தான் வந்து சப்மிட்டட் ஆச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 4 பேருக்கு ட்ரை பண்ணதில் ஒரு பர்சனுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. மீதி இருக்க 3 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயருக்கு தான் வந்து ரிக்வஸ்ட் வந்து சப்மிட்டட் ஆச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து டிக் பண்ணி விட்டுட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதையும் டிக் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து சென்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ ஓகே பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கான ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி என்டர் பண்ணிட்டு இப்போ வந்து சப்மிட் வந்து கொடுக்குறேன். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட்டட் ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டேட்டஸில் போய் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் டீடைல் வந்து இங்கே வந்து ஷோ ஆகும். ஸோ அதை வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமோட ஸ்டேட்டஸ். நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் கிளைம் போட்டிருக்கலாம், அதோட ஸ்டேட்டஸ். இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணது. நம்ம இப்போ புதுசாக ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்பெனி தான். இந்த ரெண்டாவது ஆப்ஷன் தான் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணது. இதில் வந்து கிளைம் ஸ்டேட்டஸை வந்து பாருங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க, மெம்பர் அப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது நம்ம தான் வந்து அப்ரூவ்ட் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பாருங்க பெண்டிங் அட் ஃபீல்ட் ஆஃபீஸ் அப்படின்னு வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சனுக்கு தேவை கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் ஆஃபீஸ்க்கே இது வந்து ஃபார்வர்ட் ஆயிரும். இப்போ பிஎஃப் ஆஃபீஸ் மட்டும் இவங்களோட ரிக்வஸ்ட்டுக்கு அப்ரூவ்ட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்ஸ்டன்டாகவே இந்த பிஎஃப் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கம்பெனில இருந்து பிரசன்ட் கம்பெனிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து போடுறது எம்ப்ளாயருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு வைங்களேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் பிரிண்டபிள் ஃபார்ம் நம்பர் 13 டவுன்லோடு பண்ணி அதை வந்து சைன் போட்டு நம்மளோட எம்ப்ளாயர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவர் அதுக்கப்புறம் அப்ரூவ்ட் வந்து பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ். நிறைய கம்பெனியில் எம்ப்ளாயர் ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் வந்து பண்ண மாட்டாங்க. இதனால அப்ரூவ் பண்ணாமல் அப்படியே பெண்டிங்கில் கிடக்கும். பட் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூ ஃபியூச்சர் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் டேரெக்டாக ஃபீல்டு ஆஃபீஸுக்கே வந்து இது சப்மிட்டட் ஆகுது. ஸோ இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் எல்லாரோட அக்கௌண்ட்லேயும் வந்துடும். அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமையே நீங்கள் பிஎஃப் அமௌண்ட்டை வந்து ப்ரெசன்ட் கம்பெனிக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உங்களோட கம்பெனி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது வந்துட்டு பெண்டிங் அட் எம்ப்ளாயர் அப்படின்னு இருக்குதுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் கூடி சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருக்கும் அப்டேட்டட் ஆயிருச்சுன்னா அந்த பெண்டிங்கில் இருக்கிறத கேன்சல் பண்ணிட்டு மறுபடி புதுசாக ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் வந்து போட்டிங்க அப்படின்னா இது மாதிரி எம்ப்ளாயருக்கு போகாமல் டைரக்ட் பிஎஃப் ஆஃபீஸ்க்கு வந்து சப்மிட்டட் ஆகும். இந்த மாதிரி சப்மிட்டட் ஆகுறதுனால ஒரு மேக்ஸிமம் ஒரு 15 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ் வந்து பண்ணிடுவாங்க. அப்படி அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாகவே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ pf transfer பண்ணுறதுல வந்திருக்கிற அப்டேட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.